ஓசூர் அருகே அருள்மிகு ஸ்ரீ காளி காமுண்டேஸ்வரி ஆலயம் 14வது ஆண்டு ஆடி திருவிழா. அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் சுவாமி வந்து ஆடி ஊர்வலம். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே டிவிஎஸ் சாலையில் உள்ள நஞ்சாபுரம் கிராமத்தில் எழுந்தறிந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காளிகாமுண்டேஸ்வரி 14வது ஆண்டு ஆடி உற்சவ திருவிழா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் கடந்த 2ஆம் தேதியன்று வெள்ளிக்கிழமை கொடியேற்றி காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து 4 நாட்கள் ஸ்ரீ காளி காமுண்டேஸ்வரி ஆலய 14வது ஆண்டு ஆடி திருவிழா கடந்த வெள்ளிக்கிழமை அன்று கணபதி ஹோமம், பால் கம்பம் பூஜை, அம்மனுக்கு கங்க பூஜைகள், கங்கண பூஜைகள் உள்ளிட்ட சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜைகள், சுமங்கலி பூஜை, விளக்கு பூஜை உள்ளிட்ட எண்ணற்ற பூஜைகள் நடைபெற்றது. இறுதி நாளான இன்று செவ்வாய்க்கிழமை காலை 9 மணிக்கு கருப்புசாமி ஆகவனம், மாவிளக்கு பூஜை, கூலூற்றுதல், வீதி உலா நடைபெற்றது. அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் பக்தர்கள் பம்பை முழக்க ஊர்வலமாக வந்து அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரருக்கு சிறப்பு அலங்கார பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்கள் வேடமணிந்து ஆடல் பாடல்களுடன் முக்கிய வீதி வழியாக ஊர்வலம் சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். பக்தர்கள் உள்ளிட்ட பொதுமக்களுக்கு காலை முதலே மாலை வரை அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய கமிட்டியினர் பாக்கியவதி காளியப்பன் அவர்கள் மற்றும் செயலாளர் திருப்பதி ராஜா, கோவில் தர்மகர்த்தா திருமூர்த்தி, ஸ்ரீ காளி காமுண்டேஸ்வரி கோவில் கமிட்டி மற்றும் குழு உறுப்பினர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
வேட்டைக்கு எப்படி போவான் தெரியுமா? எப்படி போவான் தெரியுமா? வெள்ள குதிரையில் வேட்டைக்கு எப்படி போவான் தெரியுமா? எப்படி போவான் தெரியுமா? வெள்ள குதிரையில்.
பக்தர்களை காத்திடவே கருப்பா கங்கையிலிருந்து புறப்பட்டாரு. கருமுனியோட சன்னதியில் இருந்து தங்க பூஜை போட்டு அழகா விளையாடி வருவார். காட்ட வளைச்சு கட்டி கருணாய சோப்பலிட்டு, கொடிய வளைச்சு கட்டி சென்னாய சோப்பலிட்டு, மரத்தை வளைச்சு கட்டி மரணாய சோப்பலிட்டு வேட்டைக்கு போகையிலே கருப்பசாமி வேட்டைக்கு போகையிலே எடுத்து வைப்பார் ஒவ்வொரு அடியும். நடனம் முடிஞ்சு ஆடி வந்து நல்ல குறி சொல்லிடுவார். ஆடி வந்து ஏழைகளை காக்கும் எங்க கருப்பசாமி.
உல்டா வைக்கிறா, உல்டா உல்டா வைக்கிற.
திருப்பி வைக்கிற பாரு.
கரெக்டா இருக்கா? அவன் சரி.
எடுத்துருமா, எடுத்துரு. அதுதான் நிக்கிறேன். டக்குன்னு வச்சுக்கிட்டே நான் ஆரம்பிச்சுக்குவேன். நேரம் போறதுக்கு. நெத்தியில் கொஞ்சம் வச்சுக்க, நெத்தியில் கொஞ்சம் வச்சுக்க. நல்லா வச்சுட்டு ஒதுங்கி கீழே ஊற்றி டக்குன்னு ஒதுங்க. ஒதுங்கம்மா, ஒதுங்க, ஒதுங்க. வெளி வெளி ஒதுங்க. போங்க. அவ அந்தரத்திலே கோட்டை கட்டி, அந்தரத்தில் கோட்டை கட்டி அவர் தேரேறி வருவாரு, தேவர் குலம் காப்பாரு. அது மட்டுமா, குதிரையிலே வருவார். தேரேறி வருவாரு, அவர் தேவர் குலம் காப்பாரு.
அவ குதிரையில் ஏறி வரும் கருப்பசாமி குளங்காக்கு எங்களுக்கு முன்னே வா கருப்பசாமி. ஐயா கார்மேக ரூபத்திலே கருப்ப வரும் நேரத்திலே யாரும் முன்னாடி பண்ணக்கூடாது, யாரும் பார்க்க கூடாது. அவர் வர நேரம் எப்படி வர தெரியுமா? காத்து கருப்ப
அப்பா கீழே பாரு.
வாங்க வழி விடுங்க. அவனே யாத்த கையில் எடுத்து துண்டு துண்டா ஆடும் பேய்களை விரட்டுபவனே ஆடி வருவான். அவன் பட்டத்தை கட்டி ஓடி வர முனியப்ப எப்படி வர தெரியுமா? முனியப்பனும் சேர்ந்து வர யாரும் இல்லை எவரும்.
அந்த சூழ்நிலையில கருப்பனா சேர்ந்து எப்படி வரா தெரியுமா? கிழக்கே விழுந்த இடம் கீழ்வானம் பொருளுதையா, கிழக்கே விழுந்த தடை கீழ்வானம் பொருளுதையா, மேற்கே விழுந்த ஜட மறுவாடி வருவதையா.